ஏ யாழினியா, ஒரு தும்பு போய் தண்ணி கொண்டாடிய போயிட்டு வரியா வீட்டுக்கு?
ஓ இது ஆ
ஏன்டி அனு அழுவுது, பேசுறிய? சரி யாழினியா, சத்து போயிட்டு வா. போயிட்டு வரியா?
அப்புறமா போயிட்டு வரோம்.
அப்பா என்ன வெயில், ஐயோ கடவுளே. சப்பா. அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடி கொல்லையில நடுக்கொல்லையில அடந்து முள்ளு குத்திச்சு. சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்னைக்கு வந்து ஸ்கூலு எல்லாமே லீவு. அதனால அஜய் வந்து டியூஷன் போயிருக்கான். நான் கொல்லையில் இருக்கேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுனா இட்லி சட்னி. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் சாம்பார் தோசை.
என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்?
சாம்பார் தோசை, தோசை சாம்பார்.
சா சாம்பார் தோசை. சா தோசை சாம்பாரா? சரி சரி. யாழினி வீட்டில் தோசை சாம்பாரா? வீடியோ எடுக்கிற பாப்பா வீட்டில். நம்ம வந்து இப்போ வந்து கோழி கொண்டைக்கு நீ இது வந்து ஏற்கனவே களை வெட்டினது தான். நாங்கள் இந்த சைடு வெட்டிட்டு இந்த பக்கம் வரங்கட்டியுமே பின்னாடியே அடுத்து பில்லு வருது. இதில் வந்து நல்லா இது வந்து வெட்டாத பாத்தி. இதில் வந்து நல்லா பெரும் பெரும் பில்லாக இருக்குது. சரி கண்ணு குட்டிக்கு கொஞ்சம் பில்லு அரிச்சிட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். நல்லா பெரும் பெரும் பில்லாக அங்கே அரிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் அரிசி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. களைலாம் வெட்ட முடியாது இந்த வெயிலில். என்ன வெயில், ஐயோ உச்சி கண்ணை திறந்தே பார்க்க முடியல, கூசுது. இப்படி ஒரு வெயில். இந்த வெயில் யாரும் வெளியிலேயே வரமாட்டேங்கிறாங்க. இந்த கிராமத்தில் கிடக்குறவங்க தான் கொல்லையில் கிடந்து சாவுறாங்க.
ஐயோ சூப்பராக அடிக்குது. இது ஏன் லைக்கே விட மாட்டாங்க?
ஆனால் கோழி கொண்டை சூப்பராக இருக்கு, எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடி அவள்கிட்ட குசு குசுன்னு பேசுகிறேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்ல, அப்படியே அங்கே கேட்கும் வீடியோவில்.
இந்த பிள்ளை இந்த பிள்ளை எடுத்துட்டு போக சொல்லுது. வீடு எல்லாம் செம்மையாக இருக்குது, யார் ஏன் எல்லாரும் லைக் பண்ண மாட்டாங்கன்னு கேட்குது.
வீடியோலாம் செம்மையாக இருக்கு, யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிறியா? தெரியலையே. இப்படியெல்லாம் இந்த ரவை நஞ்சா உஞ்சாலாம் என்னை கிண்டல் பண்ணுது. எல்லாம் லைக் போடுங்க. லைக் போடலனாலும் நான் விடுறதா இல்லை. நான் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன், எடுத்துட்டு தான் இருப்பேன். நானா நீங்களா ஒரு கை பார்த்துட்டு தான் உட்காரணும். எம்மா எம்மா பில்லு ஆயா, இந்த பில்லுக்கெல்லாம் சாவு வந்து தொலைய மாட்டேங்குது.
நம்மளுக்கு எப்பயாச்சும் நேரத்து பகல சாவு வந்துடுது. புள்ளி முட்டியாக வர மாட்டேங்குது.
ஆ அதான் பில்லு மருந்து அடித்தாலும் இது சாக மாட்டேங்குது.
பிள்ளை பிள்ளை சாவும், அதுக்கு என்ன உசுரா இருக்கு?
ஏன் உசுறு இருக்கிறது தான் இப்படி வருது.
ம்
கோழி கொண்டெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, நல்லா ரெட் கலர். இங்கே ஏஞ்சி வாயாழினி, இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்குது. இது இது அப்புறம் இது
இல்லை எல்லாத்துலேயுமே பூ வர ஆரம்பிச்சிச்சு.
இது
இது வந்து வெல்வெட் மாதிரியே இருக்குங்க பாருங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, வெல்வெட் மாதிரியே இருக்கும். அப்போ ஐயோ வேர்த்து ஓடுதுடி அம்மா.
இவ்வளோ வெயில் அடிக்குது.
அப்படியே சூரியன் என் தலைக்கு நேர் இருக்கு. நான் கண்ணை திறந்தா பாரு, பார்க்கவே முடியல சூரியன். அம்மா இன்னைக்கு வந்து நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் விவசாயம் பண்ணுறீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பயிர் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க நெல் வாழைலாம் போட முடியுங்களான்னு. அதெல்லாம் இந்த ஏரியாவில் நாங்கள் போட்டது. நெல் போடுவாங்க வயக்காட்டில் வயக்காட்டில் அது வந்து தண்ணி இருக்கிற இடமா பார்த்து போடுவாங்க வயக்காட்டில். இது வந்து மணக்கொல்லை. இதில் கடல இது மாதிரி தான் போடுவோம். கடல, கம்பு, சோளம் இது மாதிரி தான் போடுவோம். இப்போ கடல கூட போடுறதில்ல. இது வந்து மாசி பச்சலை, துளசி, இந்த செண்டு பூ, கோழி கொண்டெல்லாம் இப்போ புதுசாக தான் வச்சுருக்கோம்.
முன்னாடி ஒரு தட்டி கோழி கொண்டை வச்சுது, அது சரியாக வரலன்னு அப்புறம் அதை எடுத்தாச்சு.
ஆ ஆமாம். சோப்பா எப்படியோ நாலு பில்லை கொஞ்சம் அரிச்சிட்டு போக வேண்டியது. அந்த வெயிலெல்லாம் முடியல நண்பர்களே. ஏன் ரொம்ப மயக்கம் வந்துட மாட்டேங்குது. என்ன வெயில் ஆளை கொல்லுது.
பெருமை மாரி பேசு, பழக்கமாக பேசாத.
இப்படி போய் அடிக்குது. என்னமோ சித்திரை மாதம் வெயிலாட்டம் அடிக்குது. ச்சி, நைட்டு மழை வரும்னு நினைக்கிறேன். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு விவசாயம் பார்க்குற எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாம் ஆடுறவங்க பாடுறவங்க ப பெரிய பெரிய யூடியூபருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வளர்ந்தவங்களே தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே நண்பர்களே, எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.